நினைத்தேன் வந்தாய் சீரியல்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எழில் கோவப்படுறாங்க. இவ சமைச்செல்லாம் நான் சாப்பிடணுங்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு எழுந்திரிச்சு போறாங்க. இது அந்த பக்கமா இந்து பார்த்துட்டே இருக்காங்க. நல்லது பண்ணாலும் இப்படியே கோவப்பட்டாங்கன்னா நம்ம என்னதான் பண்றதுன்னு நினைக்கிறாங்க சுடர். நம்ம அன்னைக்கு நம்மளா போய் அவ்வளோ தூரம் மன்னிப்பு கேட்டோம், அவர் கோவம் குறையவே இல்லையே. சும்மா போய் சார் சார்னு இனிமேல்லாம் போய் நிற்கவே கூடாது அவர் முன்னாடி. நமக்கு வேற இன்னும் டைம் இல்லை. நார்வே போறதுக்குள்ளேயே எப்படியாவது குழந்தைங்க இவரே பார்த்துக்கிற மாதிரி நம்ம பண்ணணுமே. எழில் சார் இப்படியே இருந்தா எப்படி, நம்ம பேச்சை கொஞ்சமாவது கேட்டாவல பரவாயில்ல. இப்போ என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்துமதி அங்கே வராங்க. எழில் வேற இவகிட்ட ரொம்ப கோவமா நடந்துக்கிறாங்க. சரி இவகிட்ட பேச்சு கொடுத்து பார்க்கலாம், நம்மளை எப்படி நினைச்சுக்கிறாளோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் அவ வழியிலேயே போய் பார்க்கலான்னு இப்ப சுடர்கிட்ட இந்துமதி பேச வராங்க. இந்த சைகை பண்ணி கூப்பிடுறாங்க, சுசுங்கிறாங்க. இந்த பக்கமா அந்த பக்கமா திரும்பி பார்த்துட்டு சுடர், ஐயோ நீங்களா, நான் பேயோ பிசாசோன்னு பயந்தே போயிட்டேங்க. சரி உள்ள வாங்கன்னு கூப்பிடுறாங்க. இல்ல இல்ல நீ வெளியில வா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணுங்கிறாங்க. சுடரும் வெளியில போறாங்க. என்ன சுடர் ஏதோ டென்ஷனா இருந்த மாதிரி இருந்துச்சு, உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குறாங்க. எனக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை அந்த டாக்டர் தான்ங்கிறாங்க. டாக்டர் சாரா பிரச்சனை பண்றாரு, அவர் ரொம்ப நல்ல மனுஷனாச்சே அப்படிங்கிறாங்க இந்துமதி. ஆ ஆ அவர் தான் நல்ல மனுஷன். வீட்டுல இருக்கிற யாருக்கிட்டையாவது ஒரு நாலு வார்த்தை நல்ல வார்த்தை பேசுறாரா, இல்ல சிரிச்சு தான் பேசுறாரா? எப்ப பார்த்தாலும் எல்லாத்துக்கிட்டையும் சீட்டு சீட்டுன்னு இருப்பார். மனுஷங்கன்னா எப்பவாவது கோவப்படுறது ஜகஜம் தானே, அவருக்கு இருக்கிற டென்ஷன் என்னமோ தெரியலையே அப்படிங்கிறாங்க இந்து. அடி ஏக்கா நீங்க சொல்ற மாதிரி எப்போவாவது ஒரு நாள் கோவப்பட்டா பரவாயில்ல, ஆனா நான் வந்து இங்க முப்பது நாள் ஆகுது, அந்த முப்பது நாள்லயும் சேர்ந்தாப்புல எடுத்துக்கிட்டா ஒரு அஞ்சு நாள் தான் அவர் சிரிச்சு பேசியிருப்பாரு. எல்லா நாளும் சிடு சிடுனே இருப்பார். எப்ப பார்த்தாலும் அந்த எலக்ட்ரிஷியன் கம்பியை கையில பிடிச்ச மாதிரி அப்படியே சிடு சிடுனே இருப்பார். குழந்தைங்கிட்ட எப்பவுமே சந்தோஷமா இருக்கிறது இல்ல, சிரிச்சு பேசுறது இல்ல, ஒரு சினிமா பார்க்கு பீச்சு எங்கேயும் கூட்டிட்டு போறது இல்ல. எங்க அப்பா கிட்ட எல்லாம் காசே இல்லைனாலும் என்னை தோல்ல தூக்கி வச்சுக்கிட்டு தெருவுல எங்கெல்லாம் கூத்து நடக்குதோ, கோயில்ல என்னெல்லாம் விசேஷம் நடக்குதோ அங்கெல்லாம் கூட்டிட்டு போவார். ஆனா இவர்கிட்ட இவ்வளவு காசு பணம் இருந்து என்ன பிரயோஜனம், குழந்தைங்களை கண்டுக்க கூட மாட்டேங்கிறாரு. குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு கொடுத்து அவங்க சாப்பிட்டுன்னு பார்த்தாலும் அவருக்கு இருக்கிற கோவத்துல குழந்தைங்களையும் திட்டுறாரு, என்னையும் திட்டுறாரு, நான் சமைச்சதையும் சாப்பிட மாட்டேங்கிறாரு. என்ன பண்றதுனே தெரியலன்னு சுடர் அடிக்கிட்டே போறாங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போலாங்க. எதை சொல்றது எதை விடுறதுன்னு தெரியலங்கிறாங்க சுடர். ஏமா கொஞ்சம் மூச்சு வாங்கிட்டு பேசுவாங்கிறாங்க இந்து. நீ சொல்ற மாதிரியெல்லாம் இல்ல, அவருக்கும் குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். உன் கூட எதனால இப்படி சண்டை போடுறாருன்னு எனக்கு தெரியல. அந்த டாக்டர் ரொம்ப நல்ல மனுஷன் இந்து சொல்றாங்க. அடப்போங்க என்னங்க, நானும் இவ்வளவு தூரம் அவர் பேர்ல கம்ப்ளைண்ட் பண்றேன், கேட்கற வரைக்கும் கேட்டுட்டு அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம் அப்படின்னு கடைசியில சொல்லி முடிக்கிற மாதிரியெல்லாம் நீங்க சொல்றீங்கன்னு கேக்குறாங்க சுடர். சரி சரி கோவப்படாத சுடர், எழிலை பத்தி உனக்கு தெரியறதுக்கு முன்னாடியும் எழில் சாரை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். சாப்பாட்டு விஷயத்திலையும் சரி மற்ற விஷயத்திலையும் சரி எல்லாத்துலயுமே அவர் கரெக்டா இருக்கணும்னு தான் நினைப்பாரு. சாப்பாட்டு பொறுத்த வரைக்கும் அவர் உன்னை திட்டிட்டா இருந்தாலும் உனக்கு கவலை, அவர் சாப்பிடலன்னு ஒன்றும் உனக்கு அக்கறை இல்லையே அப்படிங்கிறாங்க. அது எப்படி இல்லாம இருக்கும், நான் செஞ்சு அவர் சாப்பிடணும் இல்லைங்கிறாங்க. சாப்பாடெல்லாம் சுத்தமாவே செய்ய தெரியாது, என்னமோ அவருக்காக தானே நான் செஞ்சேன், ஆனா அதுக்காக இப்படியா திட்டிட்டு போவாருங்கிறாங்க. சரி கவலைப்படாத நீ, இது எல்லாத்தையும் நான் சரி பண்றேங்கிறாங்க. எப்படின்னு கேக்குறாங்க சுடர். அவரோட ஒய்ஃபு இந்துவோட சமையல் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்துவோட சமையல் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும், அவங்களோட கைப்பக்குவத்தை நான் உனக்கு சொல்லித்தரேன், நீ அதே மாதிரி சமைச்சு போடுங்கிறாங்க. ஆமாமா நானும் கேள்விப்பட்டிருக்கேன், இந்துமதி எவ்வளவு சமைச்சு கொடுத்தாலும் வேண்டான்னு சொல்லாம நல்லா சம் சாப்பிடுவாராமே. ஆனா இந்துமதி மாதிரி சமைக்கிறேன்னு சொல்லிட்டு நான் சொதப்பி வச்சுட்டுனா என்ன பண்றேங்கிறாங்க. நான் தான் இருக்கிறனால உனக்கு நான் சொல்லித்தரேன், என் வீட்டுக்கு வான்னு கூப்பிடுறாங்க இந்து. நாம சொல்றது எல்லாம் எழில் சார் கொஞ்சமாச்சும் காது கொடுத்து கேட்கிறாருன்னா நம்ம இதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும்னு நினைக்கிறாங்க சுடர். சரி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு சுடர் அவங்க வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. இந்த பக்கமா இந்து வந்ததும் தீபாவை கூப்பிடுறாங்க. தீபா எங்க இருக்க, என் கண்ணுக்கே தெரியலங்கிறாங்க.
பேய் மேடம் நீங்கள் எங்கே தான் இருந்தால் என்ன, எனக்கு நீங்கள் தெரியறதில்ல, நீங்கள் சொல்லுங்கள் நான் கேட்டுக்கிறேங்கிறாங்க. என்னை பற்றி உனக்கு தெரியாதில்ல, இரு இரு நான் போய் உன் ஓனர்கிட்ட சொல்லி வைக்கிறேங்கிறாங்க இந்துமதி. ஐயோ பேய் மேடம் வேண்டாம் வேண்டாம், நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, இதோ வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஹால் ஓடி வராங்க தீபா.
ஒரு முக்கியமான
முக்கியமான வேலையாக இருந்தால் சரி, எனக்கு அந்த முக்கியமான வேலையெல்லாம் எதுவும் கிடையாது, நீங்கள் சொல்கிறதா முக்கியம், சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு வந்து நிற்கிறாங்க தீபா. பக்கத்து வீட்டிலேருந்து சுடர் இன்னைக்கு வரப்போறா.
அச்சச்சோ
இன்னொருத்தர் வர்றாங்களா, அவங்க உங்களை மாதிரி இருப்பாங்களா இல்லை என்ன மாதிரி இருப்பாங்களாங்கிறாங்க. பக்கத்து வீட்டிலேருந்து வர்றா, அவள் வந்து நம்ம வீட்டில் தான் இன்னைக்கு சமைக்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு வேளை காலை வச்சு சமைப்பாங்களான்னு தீபா என்னென்னமோ கற்பனை பண்ணி யோசிக்கிறாங்க.
போறா.
ஏ தீபா என்ன யோசிக்கிற, நான் சொல்றதை நீ கேட்டியா இல்லையாங்கிறாங்க. எல்லாம் கேட்டேன், என்ன ஆவி சமைக்க போறதா ஆவியே பார்க்க போகுது, ம் நல்லது, ஆமா நீங்க சமைக்கிறதா நான் உப்பு காரம் பார்க்கணும் அவ்வளவுதானே அப்படின்னு கேட்குறாங்க தீபா.
தீபா
நான் சொல்றதை நீ கவனிக்கிறதே இல்லை, உன்னை நான் முறைச்சு பார்க்குறேங்கிறாங்க. ஐயோ முறைச்சு பார்க்குறியா, எங்கே எப்படி பார்க்குற, எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிறாங்க. இங்கே பாரு நான் சொல்றதை நீ நல்லா கவனமாக கேளுங்கிறாங்க. சரி சொல்லுங்கிறாங்க தீபா.
நான் சொல்
சுடர் கூட சேர்ந்து சமைக்க போறேன், ஆனால் சுடருக்கு நான் ஆவிங்கிறது அவளுக்கு தெரியவே தெரியாது, ஆனால் நீ நான் உன் கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி நீ காட்டிக்கணுங்கிறாங்க. தெரிஞ்சா தானே தெரியும்னு சொல்றதுக்கு இங்கே எங்கே தெரியுது, என்னது நான் பேசிட்டு இருக்கேன் நீ பேசாம இருக்கிறியா, அப்புறம் போயிட்டியா, ஐயோ நீ தெரிஞ்ச மாதிரியே நான் காட்டிக்கிறேன், வந்துரு வந்துருன்னு கூப்பிடுறாங்க தீபா.
அச்சு
காலிங் பெல் அடிக்குது.
தீபா
சுடர் வந்துட்டா போய் கதவை திறங்குறாங்க. கதவை போய் திறக்கிறாங்க தீபா. வா வா சுடர் வா உள்ள வா, உன் ஃப்ரெண்டு இப்பதான் சொன்னாங்க, அதோ அங்கே நிற்கிறாங்க பாருங்கிறாங்க. எங்கே நிற்கிறாங்க இவங்க, கதவு கட்டியில நிற்கிறாங்க, உங்களுக்கு கண்ணு தெரியாதான்னு கேட்குறாங்க சுடர். ஆமாம்மா என் கண்ணு கொஞ்சம் மங்கல் தான் அப்படிங்கிறாங்க. சமாளிக்கிறாங்க தீபா. சுடர் அறிமுகப்படுத்திக்கும் போது உங்களை பற்றி எல்லா டீட்டெயிலும் அவங்களே சொல்லிட்டாங்க, நீங்கள் போங்க போங்க உள்ள போங்க கிச்சனுக்கு போங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க தீபா. தீபா கேட்குறாங்க, எங்க நீங்கள் போயிட்டீங்களா, ஐயோ நீங்கள் எங்கே நிற்கிறீங்கன்னு எனக்கு தெரியலையே, இடம் மாதிரி போயிட்டே இருந்தா நான் நீங்கள் போனீங்களா நிற்கிறீங்களான்னு எனக்கு எப்படி தெரியும், சரி எப்படியோ சுடருக்கு பக்கத்தில் போய் நின்னுக்கலான்னு சுடர்கிட்ட போகிறாங்க தீபா. சுடர் வெஜ் பிரியாணி செய்யறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க. எது நீ ரெடி பண்ணியா, கால் வலிக்க நான் தானே மார்க்கெட் போய் வாங்கிட்டு வந்தேங்கிறாங்க தீபா. சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல இந்த அக்கா எப்படி சமைப்பாங்கன்னு அதை சொல்லுங்க அக்கா நான் செய்கிறேங்கிறாங்க சுடர். சரி சரி இந்த அக்கா எப்படி சமைப்பாங்கன்னு அதன்படி சொல்லிக் கொடுங்கக்கா அப்படிங்கிறாங்க. சரி நான் சொல்கிறேன், ஆனால் எதுவுமே நான் கை தொட மாட்டேங்கிறாங்க இந்து. ஏன்க்கா அப்படின்னு கேட்குறாங்க சுடர். ஏண்டி பேய் என்னைக்கிட்டே பித்தளை குண்டாவும் ஈய குண்டாவெல்லாம் தூக்கியிருக்கு, இவ ஒருத்தி அப்படிங்கிற மாதிரி தீபா மனசில் நினைக்கிறாங்க. நான் சொல்லிக் கொடுக்குற மாதிரி நீ செஞ்சினத்தான் மறுபடியும் என்னோட உதவி இல்லாமையே நீயா சமைக்க முடியுங்கிறாங்க இந்து. இந்துமதி சொல்லவும் சுடர் அப்படியே கம கமன்னு சமையலை சமைச்சு முடிக்கிறாங்க. ஆஹா சூப்பராக மணமருதே, இது எனக்கும் கிடைக்குமான்னு தீபா கேட்குறாங்க. உனக்கு இதெல்லாம் கிடையாது, உனக்கு ஃப்ரிட்ஜில் பழைய சோறு இருக்குது, தயிர் இருக்குது, நீ அதை சாப்பிட்டுக்கோங்கிறாங்க. என்ன அடப்பாவிகளா, பழைய சோறு எனக்கு பிரியாணி அவங்களுக்கான்னு நினைக்கிறாங்க தீபா. சுடர் இது வீட்டில் கொண்டு போய் எல்லாத்துக்கும் கொடு, முக்கியமாக டாக்டருக்கும் கொடுங்குறாங்க. எது டாக்டரா, டாக்டர் டயட்டில் இருக்கிறேன்னு சொல்லி ஆடு மாடு திங்கிற மாதிரி தலையை மட்டும்தான் சாப்பிடுவார், ஆனால் அவர் சாப்பிடுவார்னு எனக்கு நம்பிக்கை இல்லைங்கிறாங்க சுடர். நீ கண்டிப்பாக இதை போய் கொடுத்து பாரு, அவர் சாப்பிடுவார்னு சொல்கிறாங்க இந்து. அக்கா தீபக்கா உங்களுக்கு கொஞ்சம் மிச்சம் வச்சிருக்கேன், நீங்கள் சாப்பிட்டு பாத்திரத்தை கழுவி வச்சிருக்கேங்கிறாங்க. அப்பாடா யார் பெத்த பிள்ளையோ, நீ நல்லா இருக்கணும், ஏதோ எனக்கு கொஞ்சமாச்சும் மிச்சம் வச்சிருக்கியே, அதுவும் ஆவிக்கோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கியே, உன்னை நீ என்னன்னு சொல்ல அப்படின்னு நினைக்கிறாங்க தீபா. சே நம்ம நினச்ச மாதிரி மட்டன் பிரியாணி மட்டும் செஞ்சிருந்தா செம சூப்பராக சாப்பிட்டு இருந்திருக்கலாம்னு தீபா நினைக்கிறாங்க. இந்த பக்கமாக இந்து இன்னைக்கு எப்படியோ நம்ம நினச்ச மாதிரி பிள்ளைங்களும் எழிலும் சாப்பிட போகிறாங்கன்னு நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
சுடர் சாப்பாட்டு எடுத்துகிட்டு போய் டேபிளில் வச்சுருக்காங்க. நம்ம சமைச்சோன்னு சொல்லி கூப்பிட்டா யாருமே வரமாட்டாங்க, கேவலமாக நினைப்பாங்க. இப்போ என்ன பண்ணலாம்? சுடர் சாப்பாடு இருக்கிற பாத்திரத்தை நீக்கி வைக்கிறாங்க. ஆஹா, எந்த வாசனை போதுமே, எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு சுடர் கொஞ்ச நேரம் அந்த பாத்திரத்தை நீக்கி வைக்கிறாங்க. அந்த வாசனை வீடெல்லாம் மனம் கமழுது. இந்த மனம் தான் எல்லாத்தையும் சாப்பிட உட்கார வைக்கணும். சரி, இந்த வாசனை கொஞ்சம் தூரம் போய் வரட்டும் அப்படின்னு நினச்சிட்டு நிற்கிறாங்க. அந்த இடத்துக்கு கவின் பாட்டு பாடிட்டு வரான். கவின், நீ சாப்பிட வரலையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சுடர், எனக்கு சாப்பிட்ற மூடே இல்லை, எனக்கு பசி இல்லை, நான் டிராயிங் முக்கியமாக வரைஞ்சாகணும் அப்படின்னு மாடிக்கு போனவன் திரும்பி வரான். ஆஹா, என்ன இன்னைக்கு சூப்பரான மனம் மணக்குது, என்ன சமையல் அப்படின்னு சொல்லிட்டு வரான். சுடர், என்ன வாசனை என்ன வாசனை, இதுக்கு முன்னாடி இந்த வாசனையை நான் ஸ்மெல் பண்ண மாதிரியே இருக்கேன். சுடர், இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு கவின் வந்து கேட்குறான். ஏய், பைபாஸ் ரோட்டில் சொய்யின்னு பஸ் போன மாதிரி நீ தான் போனியே, அப்புறம் எதுக்கு திரும்பி வந்து என்ன சாப்பாடுன்னு கேட்குற, நீ பாட்டுக்கு போங்கிறாங்க சுடர். ஏய், நீ சொல்லேன்னா என்ன, நானே போய் அது என்னன்னு சாப்பிட்டு பார்க்குறேன்னு சொல்லிட்டு கவின் சுடரை தள்ளி விட்டுட்டு தள்ளி போக அப்படின்னு சொல்லிட்டு போய் சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்குறான். ஆஹா, ஸ்மெல்லே சூப்பராக இருக்கேன். ஏன் சுடர், எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது, இது நீயே தான் செஞ்சியான்னு கேட்குறாங்க. டேய், இதுக்கு முன்னாடி நான் சமைச்சேன், நீ சாப்பிட்டதே இல்லையா? நீ இது வரைக்கும் செஞ்சு இந்த வீட்டையே தூக்குற மாதிரியெல்லாம் ஒரு ஸ்மெல் வரல, ஆனால் இந்த ஸ்மெல் வந்து எனக்கு ஏதோ பழக்கப்பட்ட மாதிரியே இருக்குது, அதுதான் கேட்ட சுடர் அப்படிங்கிறாங்க. அப்படியா, டேய் நீ வேணா சாப்பிடு, வேண்டான்னா போ, நீ தான் ஏதோ அவசரமாக டிராயிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருந்தியெல்லாம் போங்கிறாங்க சுடர். சுடர், நீ எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு கவின் மறுபடியும் பிளேட் எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறான். இதை ரசிச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க இந்து. சுடர், சூப்பரோ சூப்பர், ஆனால் இதை நீ தான் செஞ்சியா சொல்லு, யாராவது சமைச்சு கொடுத்தாங்களான்னு கேட்குறாங்க. டேய் என்னடா இப்படியெல்லாம் கேட்குற, நான் தான் சமைச்சேங்கிறாங்க சுடர்.